வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Nakkeeran T N P S C பயிற்சி மையம். இன்றைக்கி வந்து T N P S C வந்து ஒரு முக்கியமான அட்வர்டைஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Sealed tenders are invited up to three P M on twenty three eleven two thousand twenty from reputed companies or firms with relevant experience for the conduct of computer or tab based test in respect of departmental examination to be conducted by the commission. For further details and tender documents with the specification of terms and conditions, form for technical bid and commercial bid, et cetera can be downloaded from the website. அதாவது T N P S C conduct பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்டல் எக்ஸாமை நடத்துறதுக்கு தனியார் நிறுவனங்கிட்டிருந்து computer tab based exam conduct பண்ணுறதுக்கு டெண்டர் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷன் எப்படி நடக்குது அப்படின்னா, ஒன் வேர்டு இருக்கும், தியரி பேப்பர் இருக்கும். ஒன் வேர்டும் பார்த்தீங்கன்னா கோடிங் ஷீட்டில் நம்ம எழுதுவோம், சேட் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தியரி நம்ம ரிட்டன் எக்ஸாமாக எழுதுவோம். இப்போ வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து computer or tab based exam conduct பண்ணுறதுக்காக அவங்ககிட்ட வந்து டெண்டர் கேட்குறாங்க. இது ஒன்று வந்து எதுக்காக இருக்கலாம் அப்படின்னா, இப்போ கொரோனா பாதிப்புனால எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே, அதாவது ஏதோ ஒரு பர்டிகுலர் சென்டரில் சிஸ்டம் முன்னாடி நம்ம உட்காந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன் வேர்டு மட்டும் ஆன்லைனில் எழுதிட்டு ரிட்டன் தியரி பேப்பர் வந்து நம்ம வந்து நார்மலாக எப்பயும் போல் பேப்பர் எழுதுறதுக்காக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிபார்ட்மெண்டல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வந்து ஏதாவது ஒரு புதிய மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக ஏதோ ஒரு புதிய மாற்றம் இந்த தடவை இருக்குது. அதாவது சிஸ்டம் பேஸ்டு எக்ஸாம் வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒன் வேர்டு மட்டும் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா டோட்டலாக இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் எக்ஸாம்லாம் நடக்குது இல்லைங்க, அது மாதிரி வந்து கேமரா முன்னாடி நம்ம உட்காந்து நம்மளே ஃபுல்லாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து மானிட்டர் பண்ணுவாங்க. அது மாதிரியான வாய்ப்பும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன் வேர்டு மட்டும் ஆன்லைனில் எழுதிட்டு மீதி தியரி எப்பவும் போல் நம்ம பேப்பரில் எழுதி தர மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த தடவை வந்து கண்டிப்பாக டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷனில் ஏதாவது ஒரு புதிய மாற்றம் இருக்க போகுது. அதுக்காக தான் இப்போ வந்து டெண்டர் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த மாற்றமாக இருந்தாலும் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது ஒரு சிம்பிளான விஷயம். கரெக்டாக நம்ம ஒரு ஐடியாவோடு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷனை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். அதுக்கான முழுமையான வழிகாட்டுதல் கண்டிப்பாக நம்ம சேனலில் நம்ம வழங்குவோம். ஸோ டிபார்ட்மெண்டல் எக்ஸாமுக்கு தயாராகக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அழுத்தி வச்சுங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூஸாக வீடியோ டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் பற்றின வீடியோஸை கண்டினியூஸாக அப்லோட் பண்ணுவோம்.
ஓகேங்களா? டிபார்ட்மெண்டல் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ரெண்டு பேப்பர் காமனாக தான் இருக்கும். அதாவது அக்கௌண்ட் டெஸ்ட் பார்ட் ஒன், அப்புறம் பார்த்திங்கன்னா டிஓஎம்னு சொல்லிக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் மேனுவல், இது ரெண்டு பேப்பருமே எல்லாத்துக்கும் காமனாக தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேப்பருக்கும் முழுமையான வழிகாட்டுதல் கண்டிப்பாக நம்ம சேனலில் வழங்குவோம். ஓகேங்களா? ஸோ இந்த முறை வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாமினேஷனில் மாற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். நம்ம அதுக்கு எப்படி தயாராகலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி. Okay, thank you.